தங்க பிள்ளைகளா, இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, எனக்கு பல நாட்களா பல வருடமா வந்து சில விஷயத்துக்கு நீதி கிடைக்கல, நியாயமே எனக்கு வழங்கல, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பரிகாரத்தையும் செஞ்சுட்டேன், எவ்வளவோ விஷயங்களை நான் பார்த்துட்டேன், ஆனா எனக்குண்டான நீதி இன்னமும் கிடைக்காம மனம் குமுறிட்டு இருக்கேன் அப்படின்னு அழுகிற தங்க பிள்ளைகளுக்கு ஒரே பரிகாரம், நம்மளுடைய பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிட்டு பச்சை துணியில ஒரு ரூபா நாணயத்தை முடி போட்டு நம்ம வரம் தரும் வாராகி ஆலயத்துல கொண்டு வந்து சூலத்துல கட்டிட்டு அம்பாள் அருள்வாக்கு கேட்டு வராகி நாணயத்தை வாங்கி பன்னெண்டு நாட்கள் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட பல போராட்டமாக இருக்கட்டும், பல வருஷம் வந்து இழுபறியா இருக்குது, வழக்கெல்லாம் இழுபறியா இருக்கு அப்படின்னா கூட நம்ம அம்பாள் பன்னெண்டு நாட்கள்ல உங்களுக்கு உண்டான நீதியை வழங்குறாங்க. அதனால கட்டாயமாக நம்பிக்கையோடு வந்தா நல்லது நடக்கும். நம்ம அம்பாளுடைய வாக்குது. சரிங்களா தங்க பிள்ளைகளா, இந்த பதிவு மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய கோவிலுடைய டைமிங் காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் ஆறு டு எட்டு மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். சரிங்க.